திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 92வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 3வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காற்றினும் மனத்தினும் கடுமை சான்றன கோட்டொழில் வினைஞர்தம் குறிப்பில் செல்லுவ ஏற்றினம் சேரலும் இரிந்த சேலினம் பாற்றினம் மருள விண்படர்ந்து பாயுமால். காற்றினும் மனத்தினும் கடுமை சான்றன. இங்கே அந்த உழவு தொழிலிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய உழவர்கள் வைத்திருக்கின்ற அந்த காளைகள் எப்படிப்பட்டன என்று சொன்னால், காற்றினும் மனத்தினும் கடுமை சான்றன. காற்றை விட வேகமாகவும் மனத்தை விட வேகமாகவும் செல்லக்கூடிய தன்மை உடையன. அதனால் அது ஏதோ காட்டுமிராண்டித்தனமாக எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு ஓடுகின்ற குறிப்பற்ற வேகம் அல்ல. கோட்டொழில் வினைஞர்தம் குறிப்பில் செல்லுவ, அங்கே கையில் கோல் கொண்டு செலுத்துகின்ற அந்த உழவர்களுடைய குறிப்பிற்கு கட்டுப்பட்டு அத்தனை வேகத்தோடு செல்லக்கூடிய இயல்புடைய ஏற்றினம் சேரலும் அந்த எருதுகள் காளைகள் மிக வேகமாக உள்ளே நுழைந்து வயலிலே சென்று வேகமாக செல்வது இரிந்த சேலினம். அதனால் கலக்கமுற்ற மீன்கள் பாற்றினம் மருள விண்படர்ந்து பாயுமால், அங்கே பருந்துகள் அச்சம் கொள்ளும்படியாக ஆகாயத்தை நோக்கி அந்த வயலிலே இருந்த மீன்களெல்லாம் துள்ளி மேலே பாய்கின்றன என்று அங்கிருந்த இயற்கை வளத்தினை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.